Welcome to SIA Machineries, manufacturer and exporters of packing machineries, food processing machines and detergent units.
So நாங்கள் எங்கள் கம்பெனி ஆரம்பித்த அந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2012 பண்ணோம். என்னோடய டீமும் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேனோ அது சேமாக அப்படியே செஞ்சு காட்டுவாங்க. புளியம்பழம் ஜாம் இதெல்லாம் அவங்க கொட்டையோட உள்ளது. ஊறுகாய் நம்ம கொடுக்குற அந்த ஊறுகாய் கூட கொட்டையோட வெளியில் வர்ற மாதிரி தான் நம்ம மிஷின் கொடுத்துருக்கோம். அதாவது என்னையும் வகை நீங்கள் எந்த பொருளை கொண்டு வந்து என் கையில் கொடுத்தாலும் இதை பேக் பண்ணி கொடுக்கணும் சார், இது ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை பாக்கெட் எனக்கு வேணும், ஒரு டே ப்ரொடக்ஷன் இவ்வளோ தேவைப்படும் நீங்கள் கான்செப்ட்னு சொன்னோம்னா எங்கள் டீம் அதை வந்து பக்காவாக உருவாக்கி எத்தனை நாளைகளை கொடுத்துட முடியும், என்ன இதில் உங்களுக்கு குவாலிட்டியில் கொடுக்க முடியுன்றதை சொல்லிடுவாங்க, டீம் சொல்லிடுவாங்க. சொன்ன டேட்டுக்கு நாங்கள் வந்து மிஷின் சப்ளை பண்ணிவிடுவோம். பெஸ்ட் குவாலிட்டியாக நாங்கள் தயார் பண்ணுவோம். அதே டயத்தில் ஆஃப்டர் சர்வீஸ் பக்காவாக இருக்கும். அவசியம் நீங்கள் வர்றப்ப மெட்டீரியல் கொண்டு வரணும். மெட்டீரியல் கொண்டு வந்துட்டு உங்கள் பொருளை மெட்டீரியலை போட்டு பார்த்துட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு, நீங்கள் கேட்ட விதத்தில் எங்கள் மிஷின் இருக்குதான்னு பார்த்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷின் ஆர்டர் கொடுத்தா போதும்.
Business Vanigan நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கங்கள். நம்மளோட சேனல்ல பிசினஸ், பிரான்சைஸ், தொழில் இப்படி பல்வேறு சம்பந்தமான பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நாம திண்டுக்கல்ல இருக்கிற சியா மிஷினரிஸ் தாங்க வந்திருக்கிறோம். சியா மிஷினரியில பல்வேறு விதமான பேக்கிங் மிஷின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட என்னென்ன மாதிரியான மிஷின்ஸ் கிடைக்குது, அந்த மிஷின்ஸோட ஒர்க் ப்ராசஸ் எப்படிலாம் இருக்க போகுது, அதோட பிரைஸ் என்ன, இப்படி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த டீடைல்ஸ் எல்லாம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு சியா மிஷினரியோட எம்டி மிஸ்டர் ராஜா நம்ம கூட இருக்கிறாங்க. வாங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம். நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Super sir. SIA machinery எப்படி உருவானது, இந்த துறைக்கு நீங்க எப்படி வந்தீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ட்ரோவை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடலாம் சார்.
வணக்கம் சார். என்னுடைய பேர் வந்து ராஜா. என் கம்பெனி பேர் வந்து சியா மிஷினரி. என் கம்பெனியோட இருக்கிற இடம் வந்து DINDIGUL. ஸோ நாங்கள் எங்கள் கம்பெனி ஆரம்பித்த அந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2012 பண்ணோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஹிந்துஸ்தான் யூனிலிவரில் நான் வந்து மெயின்டெனன்ஸில் இருந்தேன், ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கவே எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை, தனியாக ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் பண்ணணும், பெரிய இண்டஸ்ட்ரியாக பண்ணணும், ஒரு 50 பேர்த்துக்காச்சும் கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், தீராத ஒரு இதாக இருந்தது.
வேலை வாய்ப்பு கொடுக்கணும்.
எங்கள் ஆரம்பித்த ஆண்டு வந்து 2012. இப்போ முடிய நாங்கள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நான் இயங்கிட்டு இருக்கேன். என்னோடய டீமும் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன நினைக்கிறேனோ அது சேமாக அப்படியே செஞ்சு காட்டுவாங்க.
இப்போ நம்ம சியா மிஷினரியில் என்னென்ன மாதிரியான மிஷின்ஸ்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்?
சியா மிஷினரியை பொறுத்தளவுக்கு நாங்கள் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு வெப்சைட்டை தான் நாங்கள் எடுக்கிறோம்.
ம்
எதுவுமே ஒரு டார்கெட்டாக யாரும் பண்ணாத மிஷின் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஊறுகாய் ஐட்டம் வந்து அஸ்ஸாம்லேருந்து கவுஹாத்திலேருந்து வந்தாங்க.
ஓகே.
அவங்க வந்து மும்பையில் பார்த்துருக்குறாங்க, மேற்கு வங்காளத்தில் பார்த்துருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டு நான் இந்த மாதிரி மிஷின்ஸ் பண்ணுறேன்னு என்னோட வீடியோ வந்து யூடியூப்லேயே அதில் பார்த்தாங்க. பார்த்துட்டு டைரெக்டாக வந்து பார்த்துட்டு அவங்க மெட்டீரியல் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக ரிசல்ட் வந்திருக்குங்க.
ம்
நான் இந்தியா ஃபுல்லாக மிஷின் பார்த்துட்டேன். சியா மிஷினரியில் இந்த தமிழ்நாட்டை நீங்கள் பண்ணுறீன்றதை வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக வந்துட்டு மிஷின் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்
அவங்களுக்கு ஃபஸ்ட்டு மிஷின் ஆர்டர் கொடுத்தோம். ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகி ரெண்டாவது மிஷின் ஆர்டர் இப்போ தான் நாங்கள் வந்து கவுகாத்தில் install பண்ணியிருக்கிறோம், வந்துருக்கோம்.
super சூப்பர் சூப்பர் சார். இப்போ நம்மளோட மிஷின்ஸ் என்னென்ன மாதிரியான இண்டஸ்ட்ரிக்கெலாம் சூட் ஆகும் சார்?
பிக்கிள்ஸு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த இலந்தப்பழ ஜாமு, புளியம்பழம் ஜாமு, இதெல்லாம் அவங்க கொட்டையோட உள்ளது.
ஆ
ஊறுகாய் நம்ம கொடுக்குற அந்த ஊறுகாய் கூட கொட்டையோட வெளியில் வர்ற மாதிரி தான் நம்ம மிஷின் கொடுத்துருக்கோம்.
ஆ
இது இல்லாமல் ஃபுட் ஐட்டத்துக்கு வர்ற வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஐட்டங்கள், நெய், பால், மில்க்கு, வாட்டர், இந்த மாதிரி ஐட்டங்களுக்கும் தனியாக செக்மெண்ட் வச்சுருக்கிறோம்.
ம் ம் ஓ
நமக்கு வந்து இந்த ஒரு யூனிட்டும் கிடையாது, இந்த 2 யூனிட் தனியாக நம்ம வச்சுருக்கிறோம். சூப்பர் மார்க்கெட்டுக்கு தேவையான அந்த பேர் இந்த மாதிரி பேக்கிங் மிஷினரிஸும் நம்ம பண்ணுறோம்.
Okay okay.
இது இல்லாமல் மைதா, ஆட்டா, ரவா பண்ணுறோம். மசாலா ஐட்டங்களுக்கு உண்டானதை பண்ணுறோம். இண்டஸ்ட்ரிக்கு வர்ற அந்த போல்ட் நட்டு, வாசர், இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு உண்டான அந்த இண்டஸ்ட்ரியல் பக்கத்துக்கும் பண்ணுறோம்.
ம்
பாராமெடிக்கலுக்கு உண்டான மிஷினரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
சூப்பர்.
இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் அதிகமாக மிஷின் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு அதிகமாக நாங்கள் மிஷின் கொடுத்துருக்கோம். டிடர்ஜென்ட் யூனிட்ஸ்க்குலாம் நிறைய கொடுத்துருக்குறோம். பூச்சிக்கொல்லி மருந்து, ஃபெர்டிலைசர் பண்ணுறதெல்லாம் நிறைய மிஷின் நம்ம கொடுத்துருக்குறோம். 10-15 வருஷத்தில் எங்களுக்கு அதிகமான மிஷின்ஸ் வரதெல்லாம் கெமிக்கல் ஐட்டம், இந்த ஃபுட் ஐட்டத்தில் தான் வருது.
Okay okay okay.
So எங்களுடைய சர்வீஸ் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்குன்றதுல தான் வர்றாங்க, ஆள் வர்றாங்க.
ஆக்சுவலாக நீங்கள் சொன்னதில் வந்து எல்லாமே கவர் ஆயிடுச்சு. ஒரு பேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா லிக்யூடாக இருந்தாலும் அதுக்கான மிஷின்ஸை நம்ம கொடுக்குறோம், பேஸ்ட்டாக இருந்தாலும் அது கொடுக்குறோம், மாவு டைப்பில் இருந்தாலும் கொடுக்குறோம்.
ஆமாம், அதாவது எண்ணி வகை நீங்கள் எந்த பொருளை கொண்டு வந்து என் கையில் கொடுத்தாலும் இதை பேக் பண்ணி கொடுக்கணும் சார், இது ஒரு மணி நேரத்துக்கு இத்தனை பாக்கெட் எனக்கு வேணும், ஒரு டே ப்ரொடக்ஷன் இவ்வளோ தேவைப்படும், நீங்கள் கான்செப்ட் மட்டும் சொன்னோம்னா எங்கள் டீம் அதை வந்து பக்காவாக உருவாக்கி எத்தனை நாளைகளை கொடுத்துட முடியும், என்ன இதில் உங்களுக்கு குவாலிட்டியில் கொடுக்க முடியுன்றதை சொல்லிடுவாங்க, டீம் சொல்லிடுவாங்க.
ம் ம் ம்
சொன்ன டேட்டுக்கு நாங்கள் வந்து மிஷின் சப்ளை பண்ணிவிடுவோம்.
நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் எங்களோட கோர் ஸ்ட்ரென்த்துனா இதான் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து தாரக மந்திரமே எங்களுடைய கேட்லாக்லேயும் சரி ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பெஸ்ட் குவாலிட்டியாக நாங்கள் தயார் பண்ணுவோம். அதே டயத்தில் ஆஃப்டர் சர்வீஸ் பக்காவாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த இவ்வளோ நாள் நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் ரன் பண்ணுறப்ப நானும் எனது மனைவி மட்டும்தான் அந்த கம்பெனிக்கு உள்ளே வந்தோம். அப்போ என்கிட்ட ஒரு பணம் கூட ஒருமே கிடையாது.
ம் ம் ம்
என்னுடைய உழைப்பை நம்பி தான் நான் உள்ளே வர்றேன். அந்த உழைப்பை நம்பி உள்ளே வந்து கரெக்டான சர்வீஸ் ப்ரொவைடு கொடுக்குறப்ப கரெக்டான ஸ்பேர்ஸ், கரெக்டான ரேட்டு வச்சு கொடுத்து மிஷின் குவாலிட்டியை நாங்கள் வெளியில் கொடுக்க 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 எங்களுடைய மிஷின்ஸு எங்கேயோ போயிடுச்சு.
ஓகே, மூலதனமே உழைப்பு தான் அப்படின்றீங்க.
உழைப்பு தான், உழைப்பு தான். குவாலிட்டியில் நாங்கள் எப்பயுமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம்.
ம்
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தால் இந்த இடத்த அடைஞ்சிருக்க மாட்டோம். எங்கிட்ட மிஷின் வாங்குறவங்க உங்ககிட்ட மிஷின் வாங்கினா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் ஆன்லைனில் நிறைய பண்ணியிருக்கிறேன், யூடியூப் பண்ணியிருக்கிறோம், இந்தியா மார்ட்டில் கூட பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனால் எங்ககிட்ட அதிகமாக வர்ற ஆர்டர் வந்து அடுத்தவங்க சொல்லி வர்ற ஆர்டர் தான். எங்ககிட்ட Machine வாங்கி அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணி அவங்ககிட்ட சொல்கிற ஆர்டர் தான் அதிகமாக ஆர்டர்.
Okay okay okay. இப்போது மிஷின் அப்படின்னோடனே நீங்கள் குவாலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ்லாம்?
நம்ம ஒரே மாதிரி மிஷின் குவாலிட்டி தரன்றது வந்து ஒரு மிஷின் அப்படியும் ஒரு மிஷின் இப்படியும் நாங்கள் பண்ண மாட்டோம். பர்ஃபெக்டாக அப் டு ஜீரோலேருந்து எல்லா மிஷின் பண்ணுறோமோ அப்படியே பண்ணுவோம். எங்ககிட்ட வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் இருக்காங்க.
ம் ம்.
குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து செக் பண்ணிட்டு ஒவ்வொரு மிஷினாக போட்டு பார்த்து ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கன்சியூமரை வந்து வர வச்சு நம்ம இடத்துக்கு வர வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நம்ம கேட்போம், 1 வீக் ட்ரைனிங் இருக்கு சார், நீங்கள் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறோம், உங்களுக்கு இருந்தாலும் உங்கள் ஆப்ரேட்டர் எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே
ஒரு சிலவங்க அனுப்புவாங்க, ஒரு சிலவங்க அனுப்ப மாட்டாங்க. அனுப்புறவங்களுக்கு நாங்கள் வந்து 1 வீக் ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு இவ்வளவு சாட்டிஸ்ஃபைட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மிஷின் இங்கே வந்து டெலிவரி நம்ம பண்ணுறோம்.
ஓகே சார். இப்போது இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ்லாம் எப்படி சார் இருக்கும்?
நம்ம மற்ற கம்பெனிக்காரங்க வந்து இன்ஸ்டாலேஷன் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, நம்ம கம்பெனி இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் பண்ணுறது கிடையாது.
ம். சார்ஜ் பண்ணல. Okay okay.
Charge பண்ணுறது கிடையாது. நீங்கள் வந்து ரூம்ஸை அண்ட் டிரான்ஸ்போர்ட்டிங் மட்டும் பார்த்துட்டா போதும்.
இப்போ நம்ம குவாலிட்டிலாம் செக் பண்ணி போகுது. ஏதேனும் அங்கே ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் எத்தனை நாளைக்குள்ளே நடவடிக்கை எடுப்பீங்க? எப்படி அதை வந்து சர்வீஸ் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு வந்து ஃபோன் வரும், இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது.
ம் ம்
மேக்ஸிமம் வந்து வாய்ஸ் காலில் நம்ம அட்டன் பண்ணுவோம்.
ம் ம்
அப்பயே மேக்ஸிமம் சரியாயிடும். அப்படி இல்லை கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குன்னா வீடியோ காலில் அட்டன் பண்ணுவோம்.
ம்.
வீடியோ காலில் மேக்ஸிமம் சரியாயிடும்.
சரியாயிடும்.
நம்ம தான் கொடுத்துருக்கோம்ல ஆல் இயர் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துருக்குறோம், ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
அப்போ நம்ம 100% குவாலிட்டியாக தான் மிஷின் கொடுக்குறோம்.
ம்.
அதனால அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் சர்வீஸ் தேவைப்படாது. அப்படி சர்வீஸ் தேவைப்பட்டு இம்மிடியட்டாக வர்ற மாதிரி இருந்தால் 24 ஹவர்ஸ் நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துறோம். நம்ம 4 ஸ்டேட்டே சொல்கிறேன் நான்.
ஓகே ஓகே. ஓ,
கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு, இது நாலுக்குமே வந்துட்டு 24 ஹவர்ஸ் நம்ம சர்வீஸ் நம்ம ஆளுங்க அங்கே இருப்பாங்க.
Okay sir.
ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம சர்வீஸுக்குன்னு ஆள் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ திருநெல்வேலி நீங்கள் போனீங்கன்னா திருநெல்வேலி நம்ம ஆள் இருக்காங்க, கோயம்புத்தூரில் ஒரு ஆள் இருக்காங்க, சென்னையில் ஒரு ஆள் இருக்காங்க, வேலூரில் இருக்காங்க, பெங்களூரில் இருக்காங்க.
ம் ம்
ஸோ உங்கள் சர்வீஸ் வந்து திண்டுக்கல்லேருந்து டைரெக்டாக வரும். அப்படி இல்லைன்னா எங்கள் ஆளு அங்கேருந்து உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு வருவாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், பேக்கிங் மிஷினரி நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா 1008 பேர் உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க.
ம் ம். ஆ,
சர்வீஸ் நீங்கள் போஸ்ட் போடுங்க, யாருமே வரமாட்டாங்க. நான் என்னுடைய வெப்சைட்லேயே போட்டிருக்கேன். நாங்கள் புதிய மிஷின்களுக்கும் நாங்கள் வந்து பண்ணி கொடுப்போம். சர்வீஸ் சப்போர்ட்டும் எங்ககிட்ட இருக்குன்னு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம்.
சூப்பர்.
ஏன்னா எங்ககிட்ட சர்வீஸ் சப்போர்ட் ஆள் இருக்கிறனால அந்த கொடுக்குறோம்.
இப்போ வந்து ஒருத்தர் வந்து இதை வாங்கி முதலீடு பண்ணி வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கும்?
எங்ககிட்ட நிறைய பேர் வருவாங்க.
ம்
வந்தோடனே சார் உடனே எனக்கு மிஷின் வேணும் சார், அந்த மிஷின் வேணும்னு சொல்லி கேட்டு கேட்டு வருவாங்க. நாங்கள் முதல் கேள்வி கேட்கறது என்னன்னா, பிஸ்னஸ் புதுசாக பண்ணுறீங்களா, ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படி பண்ணுறதா இருந்தால் ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுவீங்க, ஒரு வாரத்துக்கு எவ்வளோ பண்ணுவீங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பண்ணுவீங்க, இணைத்து வெளியிலும் கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி சூட்டபிள்.
ம் ம் ம்.
ஏன்னா அவங்க புதுசாக வர்றான், அவனை நான் ஒரு பெரிய மிஷினை கொடுத்து இருக்கிற காசெல்லாம் மிஷினரியிலே கொடுத்து ரா மெட்டீரியல் வாங்குறதுக்கு முழிச்சுக்கிட்டு இருப்பான்.
கண்டிப்பாக.
அப்போ எதுக்காண்டி வர்றாங்க, உனக்கு என்ன மிஷின் தேவைப்படும்?
சூப்பர் சார்.
நான் வந்து 1 லட்ச ரூபாலேருந்து 20 லட்ச ரூபாய் மிஷின் வச்சிருக்கிறேன்.
சூப்பர்.
வர்ற கஸ்டமரை வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வர்றான்னு கூர்ந்து நம்ம கேட்டுட்டு அவருடைய இதை எல்லாத்தையும் ஃபார்மேட்டாக வந்து பிடிஎஃப்ல எடுத்துட்டு உங்களுக்கு இந்த மிஷின் தான் சூட்டபுளாக வரும்.
ம் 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 ம்.
நீங்கள் அவங்கள வந்து எனக்கு இல்லை சார் எனக்கு பெரிய மிஷின் வேணும்னு கேட்டாலும் நம்ம பிஸ்னஸ் ரீதியாக அதை சப்போர்ட் பண்ணாமல் வேணாம், நீங்கள் இந்த ரேஞ்சில் இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து இந்த ரேஞ்சில் இருக்க மிஷின் எடுங்க, இவ்வளோ அவுட்புட் வரும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து
ஆ, அவங்களுக்கு சரியான கைடன்ஸ் கொடுத்துட்டீங்க.
இந்த மிஷினை பொறுத்தளவுக்கு நான் மற்றவங்களாம் மாதிரி 8 மணி நேரம் ஓடுற மாதிரி 24 ஹவர்ஸ் நம்ம மிஷினை ஓட்டலாம்.
Super super.
24 மணி நேரம் 3 ஷிஃப்ட் நீங்கள் ரெகுலர் 365 நாள் ஓட்டிகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம மிஷின் கொடுத்துருக்குறோம். அதனால தான் பெரிய பெரிய கம்பெனிஸ் நம்மகிட்ட வந்து மிஷின் வாங்கிட்டு இருக்கிறாங்க.
நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறதாகவும் நான் வந்து கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
என்னென்ன நாடுகளுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் சார்?
நம்ம வந்து ஸ்ரீலங்கா பண்ணியிருக்கிறோம், பஹ்ரைன் பண்ணியிருக்கிறோம், ஆஸ்திரேலியா பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
இப்போ கூட ஆஸ்திரேலியா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், பிளான்ஜென்ட் கம்பெனிக்கு.
ம்.
ஆப்பிரிக்கா கண்ட்ரிஸுக்கு பேசிட்டு இருக்கிறோம்.
சூப்பர்
நாங்கள் இம்போர்ட்டடும் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட்டும் பண்ணுறோம்.
Super sir. கஸ்டமரோட ஃபீட்பேக் வந்து எப்படிலாம் இருக்குது சார்?
எங்ககிட்ட ஒரு கஸ்டமர் கூட நான் சியா மிஷினரியில் வாங்கியிருக்கிறோம், அவர்னால நாங்கள் வந்து இழப்படைஞ்சிட்டோம், அவரால் வந்து நான் ஒரு கம்பெனினால அவங்க கம்பெனி ஸ்டாஃப் சரியில்லை, சரியாக வரமாட்டாங்கன்ற எந்த கம்ப்ளைண்ட்டுமே எங்ககிட்ட கிடையவே கிடையாது.
ஆ,
எங்கள் கம்பெனியில் வாங்குற அந்த கஸ்டமர் எல்லாமே வந்துட்டு அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு மிஷின் வாங்குற இடத்துல 2-3 மிஷின் வாங்குறாங்க. அதிகபட்சமாக வந்துட்டு 55 மிஷின் வாங்கின கஸ்டமர் கூட எங்ககிட்ட இருக்கிறாங்க.
அதே போல் சார் நிறைய இளைஞர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. இப்போ மிஷினரிஸ் வாங்குற முதலீடு இருக்காது. இப்போ அவங்கள மாதிரியான ஆட்களுக்கு இந்த லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணியோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக டெஃபினட்டாக சார். நான் கூட இந்த பிஸ்னஸுக்கு வர்றப்ப எனக்கு எந்த பணமும் கிடையாது. நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிற மாதிரி எனக்கு வர்ற கஸ்டமர்ஸ் வந்து இப்போ புதுசாக வர்றவங்களுக்கு நான் சொல்றது அதே தான். நீங்கள் வந்து லோன் வாங்குறீங்க, லோன் வாங்குறதுக்கு எதுக்கு வாங்கணுமோ அதுக்கு நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க.
கரெக்ட்.
கவர்மெண்ட் கொடுக்குற லோனை வந்து அதை வந்து வேற எதுக்கு யூஸ் பண்ணிடாதீங்க.
கண்டிப்பாக.
அது வந்து உங்களை மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு போய் சேர்ற அமௌண்ட்.
ம் ம் ம்.
புதுசாக வர்றவனுக்கு கொண்டு போய் சார், நீ கட்டினா தான் ஒழுங்கா லோனை கட்டினா தான் அவங்க வந்து இன்னொருத்தவங்க லோன் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது உன்னுடைய அமௌண்ட் கிடையாது. நீ உன்னுடைய வளர்ச்சிக்கு வச்சுக்க. வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த பேங்குக்கு நீ திரும்ப செலுத்திடணும்.
சூப்பர்.
அப்படின்னா தான் உன்னைய மாதிரி கீழே இருந்து மேலே வர்றவங்க அது அந்த பலனை அடைவாங்க அப்படின்றத வந்து நம்ம சொல்லுவோம்.
நிச்சயமா.
ஏன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்து அந்த தான் வந்தோம், பேங்க்குடைய சப்போர்ட்னால தான் வந்தோம்.
ம் ம் ம்.
அப்போ அவன் புதுசாக வர்றவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம சொல்றோம். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு பேங்க்ல வந்து எப்படி போகிறது, எப்படி பேங்க்ல லோன் வாங்குறதுன்றதுக்கு தெரியாம வருவாங்க.
ம் ம்.
நல்லா பிசினஸ் பண்ணுவாங்க, ஆனா பேங்க் டிரான்சாக்ஷன் இல்லாம இருப்பாங்க.
இல்லாமல் இருப்பாங்க. ஆ,
ஸோ அவங்களுக்கு எங்க டீம் இருக்காங்க. அவங்களுக்கு ப்ராப்பரான அவங்களுடைய கட்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு கரெக்டான இதில் பண்ணி அவங்களுக்கு லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க.
Super sir.
நல்ல கஸ்டமராக இருந்தால் கண்டிப்பாக லோன் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. அங்கே எங்ககிட்ட ஆள் இருக்காங்க, டிக்லையும் இது பண்ணியிருக்காங்க. எங்களுடைய கொட்டேஷன் கொடுத்தோன்னா இமிடியேட்டாக கொடுக்கறதுக்கு ரெடியாகவும் இருக்கிறாங்க.
ரெடியாக இருக்காங்க. Super sir. இதுவே வந்து பெரிய விஷயம். அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து நம்ம நேயர்கள் பார்க்குறாங்க. இப்போ நம்மக்கிட்ட மிஷினரிஸ் வாங்கணும்னு விருப்பப்படுறாங்க.
ம்
அதுக்கான ப்ராசஸ் என்ன சார் இருக்குது?
கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா நானும் என்னோடய ஸ்டாஃப்ஸும் எடுப்பாங்க. எடுத்து உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி மிஷின்ஸ் தேவைப்படுது, என்ன உங்களோட ப்ராடக்ட் என்ன, எவ்வளோ ஸ்பீடில் தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு அதுக்குண்டான மிஷின் வரும், அதுக்குண்டான இமேஜஸ் அண்ட் வீடியோ உங்களுக்கு அனுப்புவாங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு அந்த கூகுளில் அந்த வர மேப்பை உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ எப்படி வரணுன்றதை ஃபாலோ பண்ணுவாங்க.
Okay sir.
நீங்கள் வந்து இங்கே திண்டுக்கல் எங்கள் திண்டுக்கலுக்கு வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து நாங்கள் உங்களுக்கு பிக்கப் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் வந்துட்டு எங்கள் மிஷின் நீங்கள் பார்த்துட்டு அவசியம் நீங்கள் வர்றப்ப மெட்டீரியல் கொண்டு வரணும்.
ம் ம்.
மெட்டீரியல் கொண்டு வந்துட்டு உங்கள் பொருளை மெட்டீரியலை போட்டு பார்த்துட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு, நீங்கள் கேட்ட விதத்தில் எங்கள் மிஷின் இருக்குதான்னு பார்த்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிஷின் ஆர்டர் கொடுத்தா போதும். 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி தரேன், 2 years replacement warranty, all mechanical spares தர்றேன். இதுக்கு மேலே நான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்? வேறு எந்த கம்பெனிக்காரரும் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் குவாலிட்டியாக மிஷின் தர்றதுனால எங்ககிட்ட சர்வீஸ்க்கு ஆள் இருக்கிறனால இவ்வளோ தைரியமாக நாங்கள் சொல்கிறோம் நம்ம.
உண்மையிலேயே சார், ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்குறவங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுற அளவுக்கும், அவங்கள கைட் பண்ணுற அளவுக்கும், அதே நேரத்தில் மிஷினை பற்றி நிறைய விஷயங்களும் எங்களுக்காக சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே வந்து ரொம்பவே சிறப்பான பயனுள்ள தகவலாக நம்ம நேயர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு மனமார்ந்த நன்றிகள் சார். பார்த்துட்டு இருக்க நேயர்கள், நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இன்னும் வந்து எஃபிஷியண்ட்டாக பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் மிஷின்ஸை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே வந்து நம்ம சாரோட டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவரை நீங்கள் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இது மூலமாக உங்களுக்கு என்ன குழப்பங்கள் இருந்தாலும் அதை தெளிவுபடுத்துறதுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ் நம்ம கூட இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் கவலையப்படாமல் நம்பிக்கையோட உங்கள் பிஸ்னஸை பண்ணலாம். இதே மாதிரி இன்னும் சிறப்பான வீடியோஸில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது business Vanigan. நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி.